கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, சத்துருவுக்கு வெட்கம், உங்களுக்கு ராஜ கிரீடத்தை தருகிற கர்த்தர். இப்போ சத்துரு வெட்கப்படுவான், உங்களுக்கு கிரீடம் அணிவித்து மகிழ்விக்கிற கர்த்தர். சங்கீதம் 132 18வது வசனத்துல பாருங்க, அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார். யாருக்கு மேல? தாவீதுக்கு ஒரு கொம்பை முளைக்க பண்ணினார்ல, சாலமோனுக்கு மேல. அப்போ தாவீதுக்கு மேல, உங்க மேலே உங்க சந்ததிக்கு மேலே கிரீடத்தை வைத்து அவர் அழகு பார்க்க கர்த்தர் ரெடி ஆயிட்டார். அதனால்தான் இதே 132:11 சொல்வார், உன் கர்ப்பத்தின் கனியை உன் சிங்காசனத்தின் மேல் வைப்பேன் என்றும், உன் குமாரர் நான் போதிக்கும் சாட்சிகளை காத்து நடந்தால் அவர்கள் குமாரரும் என்றென்றைக்கு உன் சிங்காசனத்தில் வீற்றிருப்பார்கள் என்று கர்த்தர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டார். அதே ஆணையை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா என்ன? ஜீவோ. உங்க பிள்ளைகள் சிங்காசனத்தில் இருப்பாங்க, உயர் பதவியில இருப்பாங்க, உன்னத இடத்துல இருப்பாங்க, பள்ளிக்கூடத்துல நல்ல கல்வி ஞானத்தை பெற்றிருப்பாங்க. எப்படி வாக்கிலும் எழுத்திலும் செய்கையிலும் 10 மடங்கு சமர்த்தனாய் காணப்பட்ட சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேலை போல உங்க பிள்ளைகள் 10 மடங்கு சமர்த்தனாய் கர்த்தர் வைப்பார். உங்களுக்கு கிரீடத்தை பூக்க வைத்திருக்கிறார். ரொம்ப அற்புதமான பகுதி. அது மட்டும் இல்ல, இது இன்னைக்கு உங்க வீட்டுல கர்த்தர் தங்குவார். இன்னைக்கு மட்டும் இல்ல, இது எந்தென்றைக்கும் நான் தங்கும் இடம். உங்க வீட்டை விரும்பி அவர் ஆசீர்வதிக்க வருகிறார். உங்க வீட்டுல அப்பத்துக்கும் உங்க வீட்டுல பானையில மா செலவழியாது, கலசத்துல எண்ணெய் குறையாது. சுகத்தை தருகிற கர்த்தர் உங்களுடைய பலவீனங்கள் மாறும். இப்படி உங்க கொம்பை உயர்த்தி உங்க குடும்பத்தை மகிழ்ச்சியாய் வைத்து ஆசீர்வதிப்பார் என்று நானும் வாழ்த்துகிறேன். எங்களால தகப்பனே, எங்களை பகைக்கிறவன் வெட்கப்படுவான், நாங்க உயர்த்தப்படுவான். எங்களை அவமானப்படுத்துறவன் வெட்கப்படுவான், எங்க கிரீடம் உயர்த்தப்படும். இதுவரை எங்களுக்கு அலுவலகத்துல டார்ச்சர் கொடுத்தவன் வெட்கப்படுவான், எங்க தலை உயர்த்தப்படும். ஆண்டவர் இன்னைக்கு சொன்ன திருவசனத்தின்படி ஆண்டவரே, எந்த இடத்திலையும் சத்துரு தோற்று போக நாங்கள் உயர்ந்து நிற்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.